Welcome to Crackers factory. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான். தாமோ ப்ராடக்ட், அப்புறம் சாஸ்தா கம்பெனியில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மள்ட்ட இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு thirty plus varieties new items வந்திருக்குது. அஹ் தேவைப்படுற கஸ்டமர்ஸ் நம்மளோட ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட வெப்சைட்டில் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம், crackers factory dot com. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நம்ம கொடுக்குற ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நெக்ஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு நம்மள்ட்ட நீங்கள் கேட்கலாம், நான் சப்ஸ்கிரைபர், ஸோ எங்களுக்கு ஆர்டர் என்ன இருக்குது, ஆஃபர் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வெப்சைட்டில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போய்கிட்டு இருக்குது. நம்ம வெப்சைட் செக் பண்ணாத கஸ்டமர்ஸ் உடனே வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். ரேட்டு வெரி வெரி சீப்பில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி கொடுக்குறோம். சென்னையில் வந்து டோர் டெலிவரி ஃபெசிலிட்டிஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அஹ் உடனே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எல்லா கிராக்கர்ஸுமே பிராண்டட் crackers தான் நம்ம வச்சுருக்குறோம். எல்- எல்லா வெடியுமே நம்மள்ட்ட இருக்குது. எதுவுமே இல்லாமல் கிடையாது. எல்லா வெடியுமே இருக்குது. எல்லாமே நம்மளோட வெப்சைட்டில் இருக்குது. கிஃப்ட் பாக்ஸஸும் இருக்குது. Thank you.